Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு eveningsnacksrecipe தாங்க பார்க்க போகிறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியும் கூட. ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராஜ்மா பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ரொம்பவே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம பீன்ஸும் ரொம்பவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ரெண்டையும் மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல இருக்கிற தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறலாம். பீன்ஸையும் நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிறலாம். இப்போ இது ஒரு பவுலில் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பீன்ஸை சேர்த்துக்கிறலாம். உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு சேர்த்துக்கிறலாம். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலையை சேர்த்துக்கிறலாம். ஒரு நம்பர் கேரட்டை நல்லா துருவி அதையும் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டைகளாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 12 நம்பர் அளவுக்கு உருண்டைகள் கிடச்சிருக்கு. இதை நம்ம கட்லெட் சேஃபுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் லைட்டாக அமுத்தி கொடுத்தாலே போதும், கட்லெட் சேஃபுக்கு வந்துடும். இப்போ ஓரங்களில் வெடிப்பு இல்லாத அளவுக்கு சரி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் கட்லெட் சேஃப்க்கு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கிறலாம்.
ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க, ரொம்பவும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா கட்லெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான ஒரு கட்லெட் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.